உங்கள் ஏசிஐ செராமிக் சமையல் பாத்திரங்கள் நீண்ட காலத்திற்கு ஒட்டாமல் இருக்க உதவும் எளிய வழிகாட்டி இதோ. இந்த வீடியோவில் அன்றாட பயன்பாடு, சுத்தம் செய்தல், சீசனிங், கார்பனைசேஷன் மற்றும் எண்ணெய் படுதல் பற்றிய குறிப்புகளை பார்ப்போம். இந்த வீடியோ எங்களது யூடியூப் சேனல்ல பிராந்திய மொழிகளிலும் கிடைக்கிறது. எனவே உங்கள் சமையல்காரருடன் தாராளமாக பகிருங்கள். தினசரி பயன்பாட்டிற்கான குறிப்புகள். உங்கள் பானை ஒருபோதும் வெறும் சூடாக்காதீர்கள். சூடாக்கும் முன் பானில் எண்ணெய் அல்லது வெண்ணெய் சேர்க்கவும். குறைந்த அல்லது மிதமான தீயை பயன்படுத்தவும். மர அல்லது சிலிகான் கரண்டிகள் பயன்படுத்தவும். சூடான பானையை குளிர்ந்த நீரில் வைக்க வேண்டாம். சுத்தம் செய்ய ஆறவிடவும். உங்கள் பான்களை ஒன்றன் மேல் ஒன்று அடுக்க வேண்டாம். உங்கள் பானை சுத்தம் செய்வது மிகவும் எளிது. முதல்ல பானை ஆறவிடவும். சூடான பானை குளிர்ந்த நீரில் போடுவதை தவிர்க்கவும். மென்மையான ஸ்பாஞ்ச் கொண்டு லேசான சோப்பு அல்லது கைகளால் கழுவவும். மென்மையான துண்டால் துடைத்து உலர வைக்கவும். துணி அல்லது பான் செப்பரேட்டரை பயன்படுத்தி சேமிக்கவும். சீசனிங். வாரத்துக்கு ஒரு முறை உங்க பானை சீசனிங் செய்ய பரிந்துரைக்கிறோம். பானை குறைஞ்ச தீயில சூடாக்கவும். பிறகு கேஸை அணைக்கவும். மேற்பரப்புல மெல்லிய அடுக்காக எண்ணெயை தடவவும். பதினஞ்சு முதல் இருபது நிமிடங்கள் வரை அப்படியே விடவும். டிஷ்யூ அல்லது மென்மையான துணியால் துடைக்கவும். பானை அப்படியே சேமித்து வச்சுவோம். கார்பனைசேஷன். உங்கள் பானையில் கருமையான திட்டுகள் அல்லது எண்ணெய் கரைகளை கண்டால் கவலைப்பட வேண்டாம். இது கார்பனைசேஷன். வழக்கமான பயன்பாட்டில் இது முற்றிலும் இயல்பானது. வெதுவெதுப்பான நீரை பயன்படுத்தி பேக்கிங் சோடா மற்றும் லேசான டிஷ் சோப்பு கலவையை உருவாக்கவும். பானின் மீது அந்த கலவையை மெதுவாக தேய்க்கவும். மென்மையான ஸ்பாஞ்சை பயன்படுத்தி சுத்தம் செய்யவும். வெதுவெதுப்பான நீரில் அலசவும். மைக்ரோஃபைபர் அல்லது மஸ்லின் துணியை பயன்படுத்தி துடைத்து கிரேக் டைம் பூஜ்ஜியம் நூ ஐந்து எஸ் சிறிது நேரம் உலர வைக்கவும்.